கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை லேவியராகமம் அதிகாரம் இருபது வசனம் இருபத்தி ஆறு. கர்த்தராகிய நான் பரிசுத்தராயிருக்கிறபடியினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாயிருப்பீர்களாக. நீங்கள் என்னுடையவர்களாயிருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்மை கர்த்தர் பிரித்தெடுத்து நம்மை தேடி வந்து நம்மை மீட்டெடுத்துள்ளார். அவரால் பிரித்தெடுக்கப்பட்ட நாம் எதற்கென்று அவர் நம்மை பிரித்தெடுத்தாரோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும். லேவியராகமம் இருபது இருபத்தி ஆறில் கர்த்தராகிய நான் பரிசுத்தராயிருக்கிறபடியினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாயிருப்பீர்களாக. நீங்கள் என்னுடையவர்களாயிருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் அவருடையவர்களாக இருக்கும்படிக்கு அவர் நம்மை அழைத்து அவருடைய இரத்தத்தினால் நம்மை கழுவி சுத்திகரித்து நம்மை மீட்டெடுத்துள்ளார். ஆகவே ஒருபோதும் நாம் மற்ற ஜனங்களைப் போல பாவம் செய்து கர்த்தர் அருவருக்கிற வாழ்க்கை வாழாதபடி ஜாக்கிரதையாக இருப்போம். அவர்கள் எவ்வளவு பாவம் செய்தாலும் அவர்கள் செழிப்பாக இருக்கிறார்களே என்று அவர்களோடு நம்மை ஒப்பிடாமல் மற்ற ஜனங்களைப் போல் நாம் வாழாமல் பிரித்தெடுக்கப்பட்ட நாம் அவருக்குரியவர்களாய் வாழ்வோம். அவருக்குரியவர்களாய் நாம் இருக்க வேண்டுமானால் அவரை போல இருக்க வேண்டும். நான் பரிசுத்தமாய் இருக்கிறபடியினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாக இருப்பீர்களாக என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் அவருக்கேற்ற பரிசுத்தம் அடைய வேண்டும். ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடைய அவர் வார்த்தைகளை கை கொண்டு வாழ வேண்டும். பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் விரும்புகிற பரிசுத்தத்தை அடைய நாம் ஒவ்வொரு நாளும் நம்மை ஆயத்தப்படுத்துவோம், நம்மை பரிசுத்தப்படுத்துவோம். நாம் அவருக்கு உண்மை உள்ளவர்களாய் அவர் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவர் விரும்புகிற காரியங்களை செய்து அவரை சந்திக்க பரலோக ராஜ்யத்தில் என்றென்றும் அவரோடு கூட ஜீவிக்க நம்மை ஆயத்தப்படுத்துவோம். அவருக்குரியவர்களாய் வாழ்வோம். பிசாசுக்கு எதிர்த்து நின்று உலகத்தை மேற்கொண்டு அவரோடு என்றென்றும் ஜீவிப்போம். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் உமக்கு பிரியமாய் வாழ்ந்து உம்முடைய வார்த்தைகளை கைக்கொண்டு பரிசுத்தமாய் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உம்மை போல பரிசுத்தவான்களாய் எங்களை நீர் மாற்றும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.